ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் எதிராக ஒரு போலீசார் நின்றிருக்கிறார். நின்று இவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை வா- வாங்கியே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். நீதிமன்றத்தை மீது எனக்கு நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறார். இதனால ஆர்எஸ்எஸும் பாஜகவும் கதி கலங்கி நிற்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பல பாலியல் வன்கொடுமைகள் bjp ஆட்சியில் தான் செயல்பட்டிருக்கிறது, இதையும் நான் வெளிக்கொண்டு வருவேன்னு அவர் அளித்த பேட்டி இப்ப உலக அளவுல பிரம்மாண்டமா பரவிட்டு இருக்கு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்கிறார், இந்த இந்த விவகாரம் எப்ப நடந்தது, இது சார்ந்த முழு விவரமா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். கிட்டத்தட்ட ஜம்மு காஷ்மீர்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த சம்பவங்க. எட்டு வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து அவங்கள கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த நிகழ்வு கத்துவா அப்படிங்கிற இடத்துல, இந்த இந்த விஷயம் கத்துவா அப்படிங்கிற இடத்துல நடந்துச்சு. அந்த இடத்துல நடந்து இப்ப அவங்க அப்பா புகார் அளித்திருந்தார். ஊரு ஃபுல்லா தேடி இருக்கிறாரு, அங்க இருக்கக்கூடிய நகரம் கிராமம் எல்லாத்துலயுமே தேடி இருக்கிறாரு. ஆனா நான் கோயிலோடைய கருவறையை மட்டும் தேட மறந்துட்டேன், அங்க தேடி இருந்தா என்னுடைய பெண் அப்ப உயிர் பிழைத்திருப்பாள்னு சொல்லி ஒரு வாரமா கோயிலின் கருவறைக்குள் வைத்து அந்த பெண்ணுக்கு மருந்து கொடுத்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறாங்க. இது எப்பேற்பட்ட குற்றம். அன்னைக்கே காந்தி சொன்னாராமாம், நான் சொல்லல, காந்தி அன்னைக்கே சொல்லியிருக்கிறாரு, கோயிலோடைய கருவறை விபச்சார விடுதிகளா மாறுது அப்படின்னு காந்தி அன்னைக்கே குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்படி குறிப்பிட்ட மாதிரியே இந்த சம்பவம் நடந்தது மிகவும் கண்டிக்கத்தக்க கூடிய விஷயம். இந்த சம்பவத்தை நடந்து அங்க இருக்கக்கூடிய போலீசாரால விசாரணை நடத்தி குற்றம் குற்றம் சாட்டப்பட்டு விசாரணை நடத்தி அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிற வகையில வரும்பொழுதுதான் பிஜேபியை சேர்ந்த தலைவர்கள் அவங்களுக்கு ஆதரவா வந்திருக்கிறாங்க. ஏன்னா பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் அவங்களுக்கு ஏன் ஆதரவா வந்திருக்கிறாங்கன்னா, இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்ப்பனர்கள், அவங்க இந்த விஷயத்த செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. நம்ம தான் புக்ல படிச்சிருந்தோம் இல்லையா, ஐயரு நல்லவரு அப்படின்னு நம்ம படிச்சிருந்தோம். நிறைய மதத்திலையும் நிறைய நல்லவங்க இருக்காங்க, பார்ப்பனர்களையும் பல பேர் நல்லவங்க இருக்கிறாங்க. ஆனா மதத்துக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஐயரு நல்லவருன்னு நம்ம படிச்சிருந்தாலுமே பார்ப்பனர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இது செய்திருக்கிறார்கள், அவங்க மீது குற்றம் சாட்டணும்னு சொல்லிட்டு சிறப்பு புலனாய்வு குழுவால நியமிக்கப்பட்ட ஒரு பெண் காவல் அதிகாரி இந்த விஷயத்தை எடுத்து பல ஆதாரங்களை திரட்டி அந்த குற்றவாளிகளுக்கு நிச்சயமா ஆயுள் தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு களமிறங்கி இருக்கிறாங்க. அந்த விஷயத்துல களமிறங்கி அவங்களுக்கான நீதி, அந்த பெண்ணுக்கான நீதி கிடைக்கணும். ஆனா அந்த பெண்ணை வந்து கூட்டு பாலியல் தொல்லை பண்ணி அந்த பெண்ணையே கொலை செய்துட்டாங்க. ஆனா அந்த செய்தவர்களை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. நாடுனது மட்டும் இல்லாம அவங்க பேட்டி அளிச்சிருக்கிறாங்க. நான் இந்த விஷயத்துக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன், நீதிமன்றத்துக்கு இப்ப போறேன், நீதிமன்றத்து மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீதிமன்றம் நிச்சயமா நல்ல நீதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பேட்டியில ஒரு சிலர் கே பத்திரிகையாளர்களும் கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்க இந்த ஆதாரங்களை சேகரிக்க சேகரிக்கின்ற பொழுது பல பிரச்சனைகளை சந்தித்திருப்பீங்க, அந்த பிரச்சனைகளை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் வெட்ட வெளிச்சமா பிஜேபியும் ஆர் எஸ் எஸும் என்ன செய்தாங்க அப்படிங்கிறத அந்த பேட்டியில வெட்ட வெளிச்சமா அந்த காவல் அதிகாரி சொல்லியிருக்கிறார். என்னன்னா, இந்த ஆதாரங்களை சேகரிக்கிற பொழுது எனக்கு பல மிரட்டல் வந்துச்சு. மிரட்டல் வந்தது மட்டும் இல்லாம RSS சேர்ந்தவர்கள் என்ன என்கிட்ட வந்து சொன்னாங்கன்னா, நீங்களும் பார்ப்பனர் தான், நாங்களும் பார்ப்பனர்கள் தான், இந்த குற்றம் செய்தவர்களும் பார்ப்பனர்கள் தான், இதை எப்படியாவது மாத்தி இந்த கேஸை மாத்தி விட்டுருங்க அப்படின்னு அந்த விஷ வந்து எங்கிட்டலாம் பல விஷயங்கள் பேசினாங்க. அந்த பாலியல் வன்கொடுமை செய்த பொண் வந்து முஸ்லீம், பாருங்க, முஸ்லீம் பெண்ணை பார்ப்பனர்கள் இந்த மாதிரி செஞ்சது கடுமையா கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். இப்படி இப்படி மாத்தி விட்டுருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அந்த காவல் அதிகாரி என்ன தெரியுமா சொன்னாங்களாம், என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஜாதியோ மதமோ பேதமோ எதுவுமே கிடையாது, முதல்ல ஒரு மனுஷனா இருக்கணும், எனக்கு இந்த யூனிஃபார்ம் தான், ஜாதி மதம் பேதம் எல்லாமே எனக்கு இந்த யூனிஃபார்ம் தான், நீங்க சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அந்த RSS சேர்ந்தவர்கள், அங்க RSS சேர்ந்தவர்கள்கிட்ட ஸ்ட்ரெயிட் அண்ட் ஃபார்வர்டா சொல்லியிருக்கிறாங்க. இப்படி சொன்னதுனால ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் அந்த காவல் அதிகாரிகளுக்கு பல குடைச்சல் கொடுத்துட்டே வந்திருக்கிறாங்க, குடும்பங்களையும் மிரட்டி இருக்கிறாங்க. ஆனா அந்த அதிகாரி இந்த மிரட்டல்களுக்கெல்லாம் பயப்படல, நிச்சயமா அவங்களுக்கு நான் தண்டனை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரங்களையும் திரட்டி இப்ப நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. இது மட்டும் செய்யல, இந்த பார்ப்பனர்கள் இத இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் இங்க மட்டும் நடக்கல, இந்த bjp அரசாங்கம் அரசாங்கத்தால பல இடத்துல சிறு குழந்தைகள், சிறுமிகள் பல பேர் பாலியல் வன்கொடுமைகளால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள தண்டனை அவங்க தண்டனை கொடுக்கும் பொழுது சில bjp RSS தலைவர்கள் ஆதரவா போய் அவங்கள காப்பாத்திட்டு இருக்கிறாங்க. இது இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து ஒரு பெண்ணா பெண் காவல் அதிகாரியா இருந்து பேட்டி அளிச்சது இன்னைக்கு உலக அளவுல பேசப்படுதுன்னா அவங்களுக்கு ஒரு சல்யூட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்க அவங்க செய்திருக்கக்கூடிய விஷயம் அப்படி இருக்கு. இது மட்டும் இல்லாம இங்க மட்டும் இந்த மாதிரி விஷயம் நடக்கல. இன்னொரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. என்னன்னா, ஆந்திராவுல ஆக்ராவிலும் இதே மாதிரிதான் ஒரு சிறுமிய கருவறைக்குள்ள வைத்து ஒருவன் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறான். அதை போலீசார் விசாரணைக்கு கொண்டுட்டு போகும்போது அங்க இருக்கக்கூடிய போலீசார் என்ன சொல்லிட்டாங்கன்னா, மனநலம் பாதிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி அவனை விடுவிச்சுட்டாங்க. இது உங்களுக்கே தெரியும், எப்படி மனநலம் பாதிக்கப்பட்டவனால சரியா அந்த விஷயத்தை செய்ய முடியும். ஆக அவங்களுக்கு இந்த ஒரு குற்றம் செய்யறாங்கன்னா அந்த குற்றத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க ஆளுங்களா இருந்துட்டாங்கன்னா அப்படியே பேசி மழுப்பி தோசையை திருப்புறதை பார்த்திருப்பீங்க, ஒரேடியா தோசைகளை திருப்பின மாதிரி இந்த மாதிரி மழுப்பி அவங்கெல்லாம் விடுவிச்சிடுறாங்க. இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற விதமா தான் இவங்க பேசின பேட்டி அந்த அளவுக்கு இருக்கு. இது மட்டும் இல்லாம RSS சேர்ந்தவர்கள் மொத்தமா இந்துத்துவ கோட்பாட்டை உலகம் பரவ பாக்குறாங்க. முஸ் முக்கியமா முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களா இவங்க இருக்காங்க. இதையும் நம்ம கண்டிக்கத்தக்க கூடியதா இருக்கணும். இதுக்கு ஒரு வரலாறு சொல்றாங்க. அந்த வரலாறுலாம் உங்களுக்கே ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஆனா ஆர்எஸ்எஸ்க்கு முன்னாடியே தடை விதித்திருந்தாங்க. கோட்சேவை காந்தி கொன்ற காந்தி வந்து கொன்ற வழக்குல கோட்சே விஷயத்துல பல விவகாரங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. கோட்சேவும் RSS சேர்ந்தவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் போயிட்டு இருந்துச்சு. போனதுக்கு அப்புறம் தான் ஆர்எஸ்எஸ்க்கு கிட்டத்தட்ட தடை விதிச்சாங்க. ஆனா மறுபடியும் எப்படியோ இந்த உலகத்துக்குள்ள வந்து அவங்களுடைய கோட்பாடு கொள்கைகள் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நாம தடுக்கணும். இது இங்க மட்டும் இல்லாம இந்திய அளவுல RSS அவங்களுடைய RSS சங்க பரிவாரங்கள் இந்த விஷயத்தை செஞ்சு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த சங்கிகள் எல்லாம் நம்ம தடுக்கணும். அதுக்காக தான் இந்த பெண் அதிகாரி, காவல்துறை அதிகாரி ஸ்வேதம்பரி அவர்களுடைய பேட்டி இன்னைக்கு உலக அளவுல பேசப்படுகிறது. நேரடியாக பாஜகவை கண்டிக்கும் விதமாக, RSS ஐ ஒழிக்கும் விதமாக அவர் அளித்த பேட்டி, எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் நான் அவங்களுக்கான நீதியை வாங்கி கொடுப்பேன், நீதிமன்றம் ஒரு நிச்சயமா ஒரு நல்ல நீதியை கொடுக்கும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டுல பொள்ளாச்சி வழக்குல பல குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்கியிருக்கிறாங்க. அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் பாலியல் வன்கொடுமை நடக்குதோ, எங்கெங்கெல்லாம் பாலியல் வன்கொடுமையால பலர் இதுக்கு இரையாயிட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா எல்லாத்துக்குமே ஆயுள் தண்டனை, அதுவும் கண்ணு முன்னாடி ஆயுள் தண்டனை கொடுத்தாதான் இந்த மாதிரியான விஷயங்கள் திரும்பவும் நடக்காம இருக்குன்னு சொல்லலாம். இங்க மட்டும் இல்ல, உலக அளவுல இந்த விஷயம் நடந்துட்டே இருக்கு. இதுக்கு இதுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்கிற விதமா இந்த விஷயம் அமையும் அப்படிங்கிறது மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக போறத மிகவும் கண்டிக்கத்தக்க கூடிய விஷயம். அவங்க என்ன பதில் சொல்லுவாங்கன்னு தெரியல. ஆனா ஸ்வேதம்பரி அவர்களுடைய பேச்சு இன்னைக்கு உலக அளவுல நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த விஷயத்த ஸ்வேதம்பரி அவர்களோட பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த மாதிரிதான் காவல் அதிகாரிகள் வருங்காலத்துல வரணும் அப்படின்னு பலராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி அவங்களுடைய பேச்சு உலக அளவுல பரவி இருக்கா? நிச்சயமா இது பாஜக RSS வந்து அவங்களுக்கு எதிராக ஏதோ ஒண்ணு செய்யணும்னு நிச்சயமா ஸ்வேதம்பரி அவர்களுடைய வீட்டுக்கு இடிஐயோ இல்ல சிபிஐயோ அனுப்பி விசா அனுப்புவாங்க அப்படின்னு ஒரு சிலரால் எதிர்பார்க்கப்படுகிறது. யார் யாரெல்லாம் பாஜகவுக்கு எதிராக செயல்படுறாங்களோ ஒண்ணு அவங்கள ஒழிக்கணும், இல்லை அழிக்கணும். அதுல வந்து பாஜக மும்முரமா செயல்பட்டுட்டு வருதுன்னு சொல்லலாம். இப்ப ஸ்வேதம்பரி அவர்களுடைய பேச்சு உலக அளவுல பரவுனதுனால அவங்களுக்கு ஏதேனும் குடும்பங்களுக்கு மிரட்டலோ அவங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை நேர்ந்தா நிச்சயமா பாஜக காரன் தான் செஞ்சிருப்பான்னு மக்களுக்கு தெ- தெள்ள தெளிவா தெரிய வந்துடும். இது மட்டும் இல்லாம குஜராத்ல பாத்தீங்கன்னா மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட முஸ்லீம்களை படுகொலை செய்திருக்கிறாங்க. படுகொலை செய்ததை படுகொலை செய்தவர்களை சிறைச்சாலைக்கு பிடிச்சிட்டு போயிருக்காங்க. சிறைச்சாலை பிடி பிடிச்சிட்டு போயிட்டு அங்க தண்டனைக்குரிய காலமே இன்னும் முடியல. ஆனா அந்த குற்றவாளிகளை வெளியிட்டு இருக்கிறாங்க. வெளியிட்டு அந்த குற்றவாளிகள் வெளியில வராங்க. பாஜகவை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கு அவர்களுக்கு மாலை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து லட்டு கொடுத்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. ஆஹ் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக போகும் bjp யை நிச்சயமா ஒழிக்கணும் அப்படின்னு தான் பலராலும் எதிர்கட்சி தலைவர்களாலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த bjp RSS ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க, இதை முற்றிலும் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மோடி அவர்களுக்கு எதிராக, அமித்ஷா அவர்களுக்கு எதிராக இவருடைய இந்த இந்த பெண் அதிகாரி, காவல்துறை அதிகாரி அவர்களுடைய பேச்சு இருக்குதுன்னு மக்கள் அனைவரும் அவருக்கு அதிகாரிகளுக்கு பலர் பாராட்ட தெரிவிச்சுட்டு வராங்க. நம்மளுடைய சேனல் சார்பாகவும் அந்த பெண் அதிகாரிக்கு ஒரு சல்யூட் கொடுத்துட்டு அவங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.